சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது சாய்ராம். நாம் எல்லாருமே புத்தாண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சிடுச்சு, முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது. அந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு அப்பாவுக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு பசங்க எல்லாருக்குமே, குழந்தைங்க எல்லாரையும் வச்சு கேக் கட் பண்ணி கொண்டாடி வருகின்ற அன்னைக்கு சாய் பக்தர்கள் அனைவருக்கும் ரெண்டு நாணயங்கள் அப்பா எப்பவுமே கொடுப்பாரு. பொறுமை நம்பிக்கை என்ற நாணயத்தை அவங்க கையில் அப்பா கொடுப்பாரு. அதை வந்து வர சாய் பக்தர்கள் அனைவருக்கும் அப்பாவோட கையால் கொடுக்கப்படும். அது முடிஞ்சு புதன்கிழமை காலையில் புத்தாண்டு அன்னைக்கு குழந்தைங்களை வச்சு காலையில் ஒரு சின்ன விளையாட்டு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, அவங்களுடைய எல்லாம் சின்ன சின்ன பசங்க விளையாட்டு போட்டி, அதையெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு புதன்கிழமை சாயங்காலமாக அவர்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலாம்னு இருக்கிறோம். ஏன்னா புத்தாண்டு அதுவுமா அவங்க வாழ்க்கையில் ஒரு புதிய பரிசு வாங்கிக்கணும் போனால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல. அதனால் ஒரு விளையாட்டு போட்டியோட ஜாலியாக குழந்தைங்களோட சந்தோஷமாக கொண்டாடி அன்றைக்கி புதன்கிழமை ஈவினிங் சிறப்பான அன்னதானத்தோட இந்த விளையாட்டு போட்டிகள் எல்லாம் நடந்து குழந்தைங்களோட சந்தோஷமாக கொண்டாட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த பொ புத்தாண்டில் சார் நானும் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகள் பண்ணுறேன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்றும் இல்லை, குழந்தைங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, இல்லை அன்னதானத்துக்கு, புத்தாண்டு நடக்கிற அன்னதானத்துக்கு, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி பண்ணுறேன்னா கீழே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். சாய்ராம். நாம் அனைவரும் சேர்ந்து இந்த புத்தாண்டை வரவேற்போம். இந்த புத்தாண்டு மிக சிறந்த புத்தாண்டாக இருக்கணும்னு சொல்லி நம்ம பாபா கிட்ட இப்பயே பிரார்த்தனை பண்ணலாம். சாய்னா, புத்தாண்டை நாம் எப்படி கொண்டாடுறது, நான் வீட்டில் எப்படி கொண்டாடுறது, நிறைய பேர் கேள்வி. ஒவ்வொரு வருஷம் நான் சொல்கிற விஷயம் தான் சார். நம்ம வீட்டில் முதல்ல நோய் இல்லாமல் இருக்கணும். ஒவ்வொரு நோயற்ற வாழ்க்கை. அதே போல் செல்வத்துக்கு குறை இருக்கக்கூடாது. நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும். நம்மளால் முடிஞ்சால் பத்து பேருக்கு உதவி செய்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். இதுதான் நம்ம பாபா கிட்ட வேண்டியது. இதை தவிர நமக்கு பெரிய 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 எண்ணங்கள்லாம் நமக்கு தேவையில்லை. இது இருந்தாவே போதும். இதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா சாய்ராம், அதாவது புத்தாண்டுக்கு முன்னாள் நைட்டே நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீட்டில் ஒரு தட்டில் வெத்தலை பாக்கு, குங்குமம், மஞ்சள் ஒரு சின்ன தட்டில், குக் வெத்தலை பாக்கு குங்குமம் மஞ்சள் தனியாக சின்ன தட்டில் வச்சுருங்க. இல்லை பெரிய தட்டு எடுத்தாலும் வரும். வெத்தலை பாக்கு குங்குமம் மஞ்சள் வச்சு அதில் கொஞ்சம் பழங்கள், எந்த பழமாக இருந்தாலும் ஓகே, வாழைப்பழம், ஆப்பிள், ஏதோ ஒரு பழங்கள், அதை ஒரு தட்டில் வச்சுருங்க. இன்னொரு தட்டில் வீட்டில் இருக்கிற அரிசி, உப்பு, சர்க்கரை, இது கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் நவதானியங்கள் கடையில் போய் வாங்கியாந்து வைங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பருப்புகள், என்ன பருப்பு இருக்கோ, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, எந்த பருப்பு இருக்கோ அதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன், நிறையெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் தான் எல்லாமே நான் சொல்கிறது. சின்ன தட்டில் அரிசி, சர்க்கரை, உப்பு மஸ்ட்டு. அதுக்கப்புறம் நவதானியங்கள், இது தனியாக ஒரு தட்டில்.
இன்னொரு தட்டில் நம்ம வீட்டில் காசு கண்டிப்பாக இருக்கணும். ஏதாவது ஒரு காசு, பத்து ரூபா இருபது ரூபா நோட்டா சில்லறையா இப்படி போட்டு பாபா முன்னாடி வச்சுருங்க. அதுவும் ஒரு தட்டில். இல்லையா இது எல்லாமே ஒரு தட்டில் வைக்கலாம். பெரிய தட்டாக இருந்தால் இது எல்லாமே வைக்கலாம். இன்னொரு தட்டில் வீட்டில் படிக்கிற பசங்களோட நோட்டு புத்தகம் பேனா இதை கண்டிப்பாக வைக்கணும். நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க அப்பா முன்னாடி. காலையில் எழுந்து, விடிய காலையில் எழுந்து நம்ம போய் குளிச்சுட்டு வந்து முதல் பார்க்க வேண்டியது அந்த வெத்தலை பாக்கு குங்குமம் மஞ்சள் தட்டு இருக்குல்ல, அதை முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது அந்த அரிசி சர்க்கரை பருப்பு எல்லாம் வச்சுருக்கிறோம், அதை ரெண்டாவது பார்க்கணும். மூணாவது பணம், நாலாவது அந்த எழுது எழுதுகோள் பேனா வச்சுருக்கிறோம் அது. இது எல்லாத்தையுமே அப்பா கிட்ட பார்த்துட்டு இந்த பொருள்களில் எங்கள் வீட்டில் எந்த குறையும் இல்லாமல் இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கணும்னு சொல்லி பாபா கிட்ட நீங்கள் காலையில் பிரார்த்தனை பண்ணுங்கள். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே போய் அதை பாருங்கள் சாய்ராம். கண்டிப்பாக பார்த்துட்டு அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த வருஷம் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிக சிறப்பான ஆண்டாக இருக்கணும்னு சொல்லி பாபா கிட்ட மன்றாடி வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நல்ல ஆண்டாக இருக்கும். சரி சார், நான் இதெல்லாம் முடிஞ்சிச்சு, அது நான் அடுத்தது இந்த பழம் அந்த சர்க்கரை அதெல்லாம் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேண்டாம். குங்குமம் மஞ்சள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பழத்தை நீங்கள் தான் சாப்பிட்ணும். சர்க்கரை அரிசி பருப்பு எல்லாமே பறவைகளுக்கு கொடுத்துடலாம். நவதானியங்கள் அதை தானமாக கொடுத்துருங்க. அடுத்த நாள் ஒன்றாந்தேதி முடிஞ்சவொடனே கொடுங்க. இதை விட ரொம்ப சிறப்பானது சாய்ராம், அன்னைக்கு உங்கள் கையால் முடிஞ்சால், எனக்கு பணத்தை பணம் நிறையா வரணும்னா உங்கள் கையால் முடிஞ்சால் ஒரு ஒரு நூறுரூவாய்க்கு பத்து பத்து ரூபா சில்லறை மாற்றி பார்க்குறவங்க இல்லாதவங்களுக்கு ஒரு பத்து பத்து ரூபா கொடுங்க சார். உங்கள் கையால் பத்து ரூபா தானம் பண்ணுங்கள். எனக்கு பணம் நிறையா வரணும், பணம் எனக்கு தேவை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அன்றைக்கி நூறுரூவாய்க்கோ ஐநூறுரூவாய்க்கோ பத்து பத்து ரூபா நோட்டு மாற்றிங்க. நீங்கள் யாரை பார்க்குறீங்க எல்லார் கையிலும் கொடுங்க. உங்கள் கையால் கொடுங்க. முதல்ல உங்கள் கையால் நீங்கள் கொடுக்கணும் இல்லாதவர்களுக்கு பார்த்துட்டு. அதுக்குன்னு வண்டி கூட எடுத்துன்னு போய் ரோட்டில் பார்த்துட்டு எல்லாரும் கேட்க அவங்க வந்து கேட்கக்கூடாது, நீங்களே கொடுத்துட்டு போகணும். யாராவது கேட்பாங்களான்னு இல்லை, முகம் தெரியாதவர்களுக்கு உங்களால் முடிஞ்சால் பத்து பத்து ரூபா இல்லை இருபது ரூபா எப்படியோ ஏதோ பணம் உங்கள் கையால் ஒரு பத்து பேர் நூ எவ்வளோ பேருக்கோ கொடுத்துட்டு போங்க அன்றைக்கி. இது நம்ம வீட்டுக்கு பணம் வரவே அதிகரிக்கும். ஏன்னா நீங்கள் முதல்ல கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா புத்தாண்டு அதுவுமா உங்களுக்கு நோக்கி பணம் நிறையா வரும். ரெண்டாவது விஷயம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். பணம் வரணும்னா நம்ம வீட்டில் என்றைக்குமே சாப்பாடுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கணும்னா ஒரு மூணு பேருக்கோ நாலு பேருக்கோ அவங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்களாமான்னு சொல்லி யாருக்காவது ஒரு மூணு பேருக்கு கூட வாங்கி கொடுங்க, தப்பே இல்லை. இந்த செயல் செஞ்சிங்கன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே உணவுக்கு பஞ்சமே வராது. உணவுக்கு பஞ்சமே வராது. இதை இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி பாருங்களேன். புத்தாண்டு அதுவுமா என் பசங்க நல்லா படிக்கணும்னா உங்கள் வீட்டாண்ட இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு பேனா பென்சில் ஏதோ ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட பொருள் ஒரு பத்து குழந்தைங்களுக்கு வாங்கி கிஃப்டாக கொடுங்க.
இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. உண்மையிலே சொல்ல நல்லா படிப்பாங்க. அவங்களுடைய அந்த படிப்பு திறன் நிறைய அதிகமாகும். இந்த மூணு மட்டும் பண்ணுங்களேன், ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. உண்மையிலே சொல்கிறேன். இந்த மூணுமே இருந்தால் நமக்கு நோய் வராது. பணம் இருந்தால் ஓரளவுக்கு நோய் வராது. நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்ய ஆரம்பிச்சோன்னா நோய்கள் வராது. இது எல்லாமே நம்ம ஒரே நேரத்தில் பண்ணோன்னா நமக்கு நோயே வராது. சாயினா இது நான் மூணுத்தையுமே பண்ணலான்னா தாராளமாக பண்ணலாம். உங்களால் முடிஞ்ச காசு கொடுங்க, ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு நாலு குழந்தைங்களுக்கு பேனா பென்சில் வாங்கி கொடுங்க. இதை பண்ணாவே நமக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும் சாய்ராம். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமையும். நான் சொன்ன வழிமுறை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நாம் தேடி வந்த செல்வங்கள் நம்மளை தேடி வரும். நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேறும். நம்ம வீட்டில் எப்பயும் வற்றாத செல்வங்கள் இருக்கும். அன்ன அன்னபூரணி வந்து வீட்டில் உட்காருவாங்க. லக்ஷ்மி, சரஸ்வதி, இது எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் உட்காருவாங்க. நாம் கொடுக்க கொடுக்க தான் நம்மளை நோக்கி அவங்க வருவாங்க என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். புத்தாண்டு அதுவுமா நிறைய பேர் நினைப்பாங்க, புத்தாண்டு நம்ம கொடுக்கணுமான்னு. சத்தியமாக நம்ம கொடுக்கணும். சத்தியமாக நம்ம கொடுத்தாதான் அவங்க வருவாங்க. சாய்னா வாங்கினா தான் நல்லதுன்னுவாங்க. வாங்கக்கூடாது, நாம் கொடுக்கணும். கொடுத்தாதான் அந்த வருடம் முழுவதும் நம்மளை கொடுப்பதற்கான வசதி வாய்ப்புகளை கடவுள் ஏற்படுத்தி தருவார். வசதி வாய்ப்புகளை கடவுள் ஏற்படுத்தி தருவார். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் நினைப்பாங்க புத்தாண்டு அதுவும் வாங்கினா கடவுள் கொடுக்குறாருல, நான் இங்கே நம்ம துவாரகமாயிலேருந்து தான் கொடுப்பார் பாபா. அவருக்கு கொடுக்க கொடுக்க தான் பாபாவுக்கு நிறையா பேர் அன்னதானத்துக்கு கொடுக்குறாங்க. பாபா கொடுக்குறாருல புத்தாண்டு அதுவுமா, இப்போ ரெண்டு நாணயம் கொடுக்குறோம்ல, இது பாபா கொடுக்குறார். அப்போ அவருக்கு அவர் எதிர்பார்த்த பணத்தை விட அதிகமாக வர்றது காரணம் என்னன்னா, முதல்ல அவர் கொடுக்க ஆரம்பிச்சார். அன்னைக்கு அன்னதானம் போடுறாருல சாப்பாடு, அதனால தான் அவரோட கோயிலில் அன்னதானம் பெருகி வருது. இதுதான் சார் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கினீங்கன்னா இந்த புத்தாண்டு சிறப்பாக இருக்கும். அப்பாவோட ஆசீர்வாதம் நான் சிறப்பாக இருக்கும். அனைவரும் வாங்க நம்மளுடைய துவாரகமாய்க்கு அப்பாவோட அந்த நாணயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பா எப்பயுமே உங்கள் எல்லாரையும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். புத்தாண்டு அதுவுமா சாய் பக்தர்கள் மட்டுமல்ல, யார் வேணாலும் இதை செய்யலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட சிறப்பு கூட்டு பிரார்த்தனை அன செய்கிறோம். எனவே உங்களுடைய பிரார்த்தனைகளையும் அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.